நம்பிக்கை துரோகிக்கான 6 அடையாளங்கள். 1. ஒரு பொய்யை யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப அழகாக உண்மை மாதிரியே பேசுவாங்க. 2. அடுத்தவங்களோட ஏமாளித்தனத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி தன்னோட காரியங்களை சாதிச்சுக்குவாங்க. 3. ஒரு நபர் மேலே அளவு கடந்த பாசம் வச்சிருக்கிற மாதிரி வேஷம் போட்டு சமயம் பார்த்து கழுத்தறுப்பாங்க. 4. தான் மேலே நம்பிக்கை வச்ச ஒருத்தவங்கள தொடர்ந்து ஏமாத்திக்கிட்டே இருந்தும் கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் சகஜமாக பேசி பழகுவாங்க. 5. தப்பு ஏதும் செஞ்சுட்டு அந்த தப்பை கண்டுபிடிச்ச உடனே தனக்கும் அந்த தப்புக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி அடுத்தவங்க மேலே பழி சுமத்தி வேடிக்கை பார்ப்பாங்க. 6. வாக்குறுதி கொடுத்தா கொஞ்சம் கூட நிறைவேற்றவே மாட்டாங்க. ஆக இப்படிப்பட்ட நபர்கள் தானாகவும் திருந்த மாட்டாங்க, நம்ம சொன்னாலும் மாற மாட்டாங்க. அவங்களோட வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு அடி விழுந்து அது மூலியமாக அவங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைச்சா மட்டும்தான் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் சொன்ன இந்த விஷயம் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட ஒப்பீனியனை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.